ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரோமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோவாக இருந்துச்சு. லாஸ்ட் எபிசோடில் ஆகாஷ், அனு, அபி 3 பேரும் சேர்ந்து முரளியை பற்றி எல்லா உண்மையும் பேசிட்டாங்க. இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பார்த்தா அஞ்சலி வந்து கோபமாக இருக்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த நேரத்தில் நம்ம இந்த உண்மையை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சமாதானம் ஆகிட்டாங்க. அதனால் முரளி தப்பிச்சிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ ஆஃபீஸில் செந்தில் அண்ணன் அந்த கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாலோ அல்ல ரூம்குள்ளார தர்மா அண்ணன் வச்சிருக்கிற அந்த ரெக்கார்டர் கிடைச்சாலோ அடுத்து முரளியை பற்றி உண்மையெல்லாம் தெரியறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் யோசிக்க முடியுது. எதாக இருந்தாலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கொண்டு வந்து அதாவது வில்லத்தனத்தை வெளியில் கொண்டு வந்துட மாட்டாங்க. ஆனால் முரளியை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கப்புறமும் இந்த ஸ்டோரி இதே மாதிரி சைக்கோ மூவி மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா யாருக்கும் எந்த உண்மையும் இப்போ எப்படி ஆகாஷ் வந்து இந்த உண்மையை சொல்ல முடியாமல் நிற்கிறாரோ அதே மாதிரி எந்த உண்மையும் வெளியில் சொல்ல முடியாமல் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி தான் அதை வச்சு தான் முரளியும் கேம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் அஞ்சலி தான். அஞ்சலியும் அஞ்சலி வயிற்றுல இருக்க பாப்பாவும் தான். இப்போ அஞ்சலிக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு அஞ்சலி வயிற்றுல இருக்க பாப்பா மேலே இருக்க பாசத்தில் தான் எல்லாருமே அவங்கவுங்களோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாதகமாக வச்சு தான் முரளி நிறைய கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். லாஸ்ட் எபிசோடில் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா சூப்பரான ஒரு மூமெண்ட்டை நமக்கு காட்டினாங்க. ஏன்னா ஆகாஷ் ராகவ் கிட்ட செம சூப்பராக பேசினாருங்க. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதை கேட்டதுக்கப்புறம் ஆகாஷும் செமையாக யோசிக்க, ராகவும் செமையாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் லாஸ்ட்டில் நமக்கு பார்த்தோம்னா ஹாப்பி நியூ இயருக்கு அபியை செம்மையாக சர்ப்ரைஸ் பண்ணுறாரு நம்ம ராகவ் அப்படின்னே சொல்லலாம். அபி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னடா கல்லுக்குள் ஈரம் மாதிரி இந்த மனுஷன் இவ்வளோ சூப்பராக நம்மள்ட்ட நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சூப்பரான மூமெண்ட்டாக இருந்துச்சு. செம்மையாக அபியும் என்ஜாய் பண்ணாங்க. அப்போ பார்த்தா மஞ்சள் கலரில் ஒரு சாரி கட்டியிருந்தாங்க, எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. இன்றைக்கான ப்ரொமோலையும் பார்த்தோம் அப்படின்னா அதே புடவை தான் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டாக்கா இப்போ பேக் அடுத்தடுத்து இந்த விஷயம்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நாளையிலேருந்து பார்த்தோம்னா அடுத்து ஒரு 2 நாளில் ஹாப்பி நியூ இயர் அப்படி சொல்கிற நமக்கு வருது. அதனால் வந்து அடுத்தடுத்து இது நடக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் ஆஃபீஸில் பார்த்தா லாவண்யா, முரளி இவங்கெல்லாம் நிறையா திட்டம் போட்டு தானே இப்போ ராகவுக்கு அந்த மாதிரி மெயில் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மெயில் பண்ணதில் உங்கள் கூட நாங்கள் இனிமேல் பிஸ்னஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குண்டான விளக்கத்தை வந்து அபி ரொம்ப தெளிவாக சொன்னதுனால எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் வந்து ராகவ் கூட மறுபடியும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ அபிகிட்ட வந்து ராகவ் ரொம்பவுமே நன்றி சொன்னார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. சரி, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து முரளியோட பெரிய சதி திட்டம் நடக்க போகுது. அதை பற்றி நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.